வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கார்த்திகை மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள் வியாழக்கிழமை. இந்த நாளில் குரு ஹோரை நேரமான இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு சிலருக்கு ஏண்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஒரு சிலருக்கு நம்ம வாழ்க்கையில தான் எத்தனை பிரச்சனை, ஒன்று முடிஞ்சால் ஒன்று வருது, வந்துக்கிட்டே இருக்குது. வீட்டில் அம்மாவால் பிரச்சனை, வெளியில் போனால் ஆஃபீஸில் பிரச்சனை, மா பெண்களுக்கு வீட்டில் மாமியாரால் பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, ஆஃபீஸ் போனால் பிரச்சனை, வெளியில் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இதை எப்படி சரி செய்கிறது அப்படின்னா மிக எளிமையான தாந்திரிகத்தை இந்த நேரத்தில் குரு ஹோரை நேரத்தில் செய்து பாருங்கள். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா கார்த்திகை சோமவரத்தங்களில் நூற்றி எட்டு சங்குகள் முறையே பூஜையில் வைக்கப்பட்டு சக்தியூட்டப்பட்டு சாப நிவர்த்தி செய்யப்பட்டு விற்பனைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கேன். இன்னும் ஐம்பத்தி இரண்டு சங்குகளே வந்து இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுமெனில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதை பற்றி தெளிவான விளக்கமும் கொடுக்குறேன். இந்த நாளில் குருஹோரை நேரத்தில் ஒரு கை அளவுக்கு நீங்கள் முதல்ல கல்லுப்பு எடுத்துக்கோங்க. முதல்ல கை கால்லாம் நல்லா அலம்பிக்கோங்க. நல்லா முகத்தை கழுவிட்டு கை மூட்டு வரைக்கும் கால்லையும் மூட்டு வரைக்கும் கழுவிட்டு பூஜை அறையில் போய் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரை போட்டு ஒரே ஒரு தீபம். தீபம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காடுறீங்கல்ல, நீங்கள் கிழக்கு நோக்கி உட்காடுறீங்கன்னா உங்களுக்கு நேராக இருக்கணும். நீங்கள் வடக்கு நோக்கி உட்காடுறீங்கன்னா உங்களுக்கு நேராக இருக்கணும். தெற்கு மட்டும் வேண்டாம். வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி நீங்கள் உட்காருங்க. உங்களுக்கு நேராக வந்து உங்களை பார்த்த மாதிரி தீபம் இருக்கணும். அதை மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் தீபத்துக்கும் இடையில ஒரு டம்ளரில் தண்ணீர் வச்சுக்கோங்க. இப்போ கல் உப்பை கையில் வச்சுக்கிட்டு எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. எனக்கு தேவையான பணம் எனக்கு கிடச்சிருச்சு, எனக்கு தொழிலில் இருந்த பிரச்சனை சரியாயிருச்சு, எனக்கு தேவையான விஷயம் எனக்கு கிடச்சிருச்சு, எனக்கு என் கணவனால் பிரச்சனை இல்லை, எனக்கு என் மாமியாரால் பிரச்சனை இல்லை, எனக்கு என் மனைவியால் பிரச்சனை இல்லை, எனக்கு என் குழந்தைகளால் பிரச்சனை இல்லை, என் தொழிலில் பிரச்சனை இல்லை. அதாவது உங்களுக்கு இருந்தால் கூட எனக்கு இது சரியாயிடுச்சு, எனக்கு அது இல்லை அப்படின்னு சொல்லி கல்லுப்பை மனதார கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல்லுப்பை அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. அதன் பிறகு அந்த தண்ணீரில் அந்த கல்லுப்பு கரைஞ்ச பிறகு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. மிக எளிமையான அந்த விஷயத்தை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்து பாருங்க. உங்களிடம் இருக்கும் எதிர்மறை சக்திகளை அப்படியே அறவே நீக்கி கொடுக்கும். மறுநாள் காலையில் நீங்கள் எந்திரிக்கும் போது உங்களுக்கே தோணும், அப்பா எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு மன ரீதியான ஒரு உணர்வு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். இதை செஞ்சு பாருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்போதான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.